Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். நேற்று ஒரு நிச்சயதார்த்த ஃபங்க்ஷன், அதுக்கு தான் போயிருந்தோம். அங்கே எடுத்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த vlogல. அதில் நிறைய தட்டில் வந்து ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் வந்து இந்த மாப்பிள்ளை பொண்ணோட காஸ்டியூம் வச்சே இது இந்த டாலை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நல்ல ஐடியாவாக இருந்தது. அது எங்கள் அக்கா ஐடியா தான். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே திரும்பி பார்த்தா அங்கே ஷர்மி நிம்மி உட்காந்துருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க கிட்டே போய் பேசினோம். அவங்க வந்து ரொம்ப எல்லாட்டையுமே நல்லா பேசினாங்க. ரொம்ப சிம்பிளாக இருந்தாங்க. அவங்க வந்து நம்ம சேனலுக்காண்டி பேசியிருக்கதை பாருங்கள்.
ஹாய். நம்ம ஆண்டி வந்து நிறைய பாட்டெல்லாம் பாடி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக ரம்யா முத்துபாபு அப்படின்ற அவங்க சேனலுக்கு வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் சப் லவ் அண்ட் சப்போர்ட்டை ஆண்டி.
அவங்க எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி, ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரி எந்த இதுவுமே காமிச்சிக்கல. எல்லாட்டையுமே நல்லா பேசினாங்க. இப்படி நான் சொன்னேன், நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன், எனக்காக கொஞ்சம் பேசுவீங்களா அப்படின்னதும் ஓகேன்னு சொல்லிட்டு பேசினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ சின்ன வயசில் நல்லா அச்சீவ் பண்ணிட்டதுக்கப்புறமும் ஒரு ஹெட் வெயிட் இல்லாமல் இருந்தாங்க. அதாங்க நம்ம ஊர் பொண்ணுங்க சூப்பருங்க, எப்போவுமே மாஸ் தான். அவங்கள வந்து ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களோட வீடியோஸ் எல்லாமே வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக தான் இருக்கும். எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் பணிவாக இருக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது வந்து அவங்கள பார்த்து நிறைய பேர் கற்றுக்கலாம். அவ்வளோ சிம்பிள் அவங்க. அவங்கக்கிட்ட அப்படி ஜாலியாக பேசிட்டு அப்புறம் சாப்பிட கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஷர்மி நிம்மியை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.